பெருக்கு 18 ஆடி பெருக்கு இன்னைக்கு எல்லாருமே திருமங்கலியத்தை நல்லபடியா மாத்தி போடுங்க. நிறைஞ்ச சுமங்கலிங்க எல்லாருமே மாங்கல்யத்தை நம்ம புது கயிறு வாங்கிட்டு வந்து நம்ம மாத்தி போட்டோம்னா அவ்வளவு நல்லது நம்ம குடும்பத்துக்கு. மாத்தி போடுங்க, சரியா? மாத்தி நீங்க கட்டுங்க, அவ்வளவு நல்லது, அவ்வளவு விசேஷம், சரிங்களா? எல்லாருமே சுமங்கலி, நிறைஞ்ச சுமங்கலிங்க எல்லாருமே இந்த வருஷம் ஆடி 18 கொண்டாடுற பிள்ளைங்க, கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைங்க அனைத்து என்னுடைய பிள்ளைங்களுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கும். அந்த வீரமகாளி உங்களுக்கு தீர்க்க சுமங்கலியா நீங்க என்னைக்கு நல்லா இருக்கணும், நிறைஞ்சு நீங்க என்னைக்கு நிக்கணும். என்னை பெத்த ஆத்தா அந்த வீரமகாளி துணை இருக்கணும். எல்லாருமே செய்யுங்கப்பா. நிறைய பேர் சுமங்கலிங்க நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம குடும்பத்துல அவ்வளவு ஒரு